வளைந்து நெளிந்து ஓடும் நீர்நிலைகளும் பசுமையான வயல்வெளிகளும் அடர்ந்த மரங்களையும் கொண்ட அந்த கிராமத்தில் உள்ள பொதுமக்களை இதுவரை பாம்புகள் தீண்டியதில்லை. ஒவ்வொரு வாரமும் ஞாயிறு, செவ்வாய், வெள்ளிக்கிழமைகளில் மட்டும் அந்த கிராமம் முழுவதும் மகிழம்பூ வாசமும் மல்லிகைப்பூ வாசமும் வீசுகிறது. அந்த 3 நாட்களில் இந்த கிராமத்தில் அமைந்திருக்கும் பழமையான சிவ ஆலயத்தில் இறைவனை பாம்புகள் தரிசித்து வரும் ஆச்சரியமான நிகழ்வு நடந்து வருகிறது. இப்படி பல ஆச்சரியங்களையும் அதிசயங்களும் நிகழ்ந்து வரும் அந்த புனிதமான தலம் தமிழகத்தின் கும்பகோணம் காரைக்கால் நெடுஞ்சாலையில் கொல்லுமாங்குடி எனும் ஊரிலிருந்து 3 கிலோமீட்டர் தூரம் தொலைவில் கற்கத்தி என்னும் கிராமத்தில் அமைந்துள்ளது. யானை வணங்கிய தலம் திரு ஆனைக்கா எனவும், எறும்பு தொழுத தலம் திரு எறும்பூர் எனவும் வழங்கப்படுவது போல பாம்பு வழிபட்ட இங்குள்ள புண்ணிய தலம் thirupampuram எனும் பெயரோடு சிறப்புற்று விளங்குகிறது. 3000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான இத்திருத்தலத்திற்குள் இருக்கும் இறைவனை மனிதனுக்கு நல்ல நேரம் பிறந்தால் மட்டுமே வணங்க முடியும் என்று ஆன்றோர்கள் கூறுகின்றனர். சர்வ லோகத்தையும் இயக்கி வரும் சிவபெருமான் இந்த thirupampuram கோவிலில் வீற்றிருந்து சகல உயிர்களையும் காத்து வருகிறார். சக்தி மிகுந்த இந்த ஆலயத்தில் சர்ப்பங்கள் என கூறப்படும் நாகங்கள் அருவமாகவும் உருவமாகவும் வணங்கி சிவனை அர்ச்சித்து வழிபடுவதாக கூறப்படுகிறது. இதற்கு சாட்சியாக thirupampuram கோவிலில் பாம்புகள் நடமாட்டமும் மகிழம்பூவும் பிறை சூடிய பெருமானை வணங்கி வருகின்றன. தேவலோகத்தில் முழுமுதற் கடவுளான விநாயகர் தனது தந்தையான சிவபெருமானை வழிபடும் போது அவர் கழுத்தில் இருந்த நாகம் தன்னையும் விநாயகர் பூஜிப்பதாக எண்ணி கர்வம் கொண்டது. இதை அறிந்த சிவபெருமான் அனைத்து நாகங்களும் துன்புறுமாறு சாபமிட்டார். இதனால் தங்களது சக்தியெல்லாம் இழந்த நாகங்கள் இந்த thirupampuram கோவிலில் வீற்றிருக்கும் சிவபெருமானை ஒரு மகா சிவராத்திரி தினத்தன்று வணங்கி விமோச்சனம் பெற்றதாக தல புராணங்கள் கூறுகிறது. பாம்புகள் இங்கு தலைவணங்கி இறைவனை வழிபட்டதால் இத்தலத்திற்கு சர்பபுரி என்றும், இங்கு வீற்றிருக்கும் இறைவனை பாம்புரநாதர் என்றும் சேஷபுரீஸ்வரர் மற்றும் சர்பேஸ்வரர் என்றும் அழைக்கப்பட்டு போற்றப்படுகிறது. குறிப்பாக பாம்புகள் தங்களது பாவங்களை போக்கிக் கொண்டதால் இத்தலம் சர்வதோஷ பரிகார தலம் என்பதோடு இந்த ஊரில் உள்ள பாம்புகள் அனைத்தும் சிவனடியார்களாக விளங்குவதாகவும் யாரையும் தீண்டுவதில்லை எனவும் கூறப்படுகிறது. 3 நிலை ராஜகோபுரத்துடன் அமைந்துள்ள இக்கோவிலுக்கு எதிரே ஆதிசேஷ தீர்த்த குளம் அமைந்துள்ளது. மூலவர் பாம்புரேஸ்வரர் கிழக்கு நோக்கி நாகக்கவசம் சாற்றப்பட்டு காட்சி தருவதோடு அம்பாள் ஒரு கையில் தாமரை மலரையும் மற்றொரு கையில் ருத்ராட்ச மாலையுடனும் அற்புதமாய் காட்சி தருகிறாள். இக்கோவிலில் மற்றுமொரு சிறப்பாக பிற கோவில்களில் இருப்பதைப் போல் ராகுவும் கேதுவும் தனியாக இல்லாமல் ஒரே சரீரமாகி ஈசனை நெஞ்சில் இருத்தி வணங்குவது போல் காணப்படுகிறது.
எனவே இத்தலத்து சிவனையும் அம்மனையும் நினைத்து வழிபாடு செய்பவர்களுக்கு சகல தோஷங்களும் நிவர்த்தியாகும் என்பது நம்பிக்கை. இந்த ஆலயம் அமைந்துள்ள இந்த கிராமத்தில் இன்னொரு அதிசயமாக அகத்திப்பூ பூப்பதில்லை என்பதோடு ஆழம் விழுதுகளும் தரைப்பகுதியை தொடுவதில்லையாம். போதை பழக்கம் உள்ளவர்கள் ஞாயிற்றுக்கிழமை மாலை ராகு காலத்தில் இத்தல இறைவனுக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டால் தீய பழக்கங்களிலிருந்து விடுபடலாம் என்பதோடு இவ்வாறு செய்து வந்தால் 264 வகையான பாவங்களும் நீங்கும் என்பது நம்பிக்கையாக இருந்து வருகிறது. சர்பதோஷம் அல்லது நாகதோஷத்தால் பாதிக்கப்பட்டு புத்திர பேரின்மை மற்றும் திருமணமாகாமல் இருப்பவர்கள் இங்கு வந்து பூஜைகள் செய்து வழிபட அந்த தோஷங்கள் தீர்வதோடு வாழ்விலிருந்து வந்த காரிய தடைகள் விலகும் என்கின்றனர் ஆன்மீக பெரியோர்கள். ஜாதகத்தில் ராகு கேது கிரகநிலை சரியில்லாமல் இருப்பவர்களும் அந்த கிரகங்களின் தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்களும் ஒரே நாளில் காலையில் கும்பகோணம் நாகேஸ்வரர் கோவிலில் வழிபட்டு மதியம் திருநாகேஸ்வரர் நாகநாதர் கோவிலும் மாலை thirupampuram கோவிலில் வழிபட்டு இரவு நாகூர் நாகேஸ்வரர் கோவிலில் தங்களின் வழிபாட்டை முடிக்க ராகு கேது கிரகங்களால் தீமையான பலன்கள் ஏதும் ஏற்படாமல் காக்கும் என்கிறார்கள் ஜோதிட வல்லுநர்கள். கனவில் அடிக்கடி பாம்பு வந்தாலோ தெரிந்தோ பாம்பை அடித்திருந்தாலோ அந்த பாவங்களுக்கு தோஷங்களும் தீர இத்தலத்திற்கு வந்து பக்தர்கள் பரிகாரம் செய்து பலன் பெற்று வருகின்றனர். இத்தலத்தின் மகிமையால் வேண்டுதல்கள் நிறைவேறியவர்கள் இறைவனுக்கு திருமுழுக்காட்டு செய்து புத்தாடை அணிவித்து சிறப்பு பூஜைகள் செய்து நேர்த்தி கடன் செலுத்துகின்றனர். thirupampuram வந்தாலே திருப்பங்கள் ஏற்படும் என்பதால் வாழ்வில் திருமுறையேனும் இவ்வாலயத்தை தரிசிப்போம், ஈசனின் அருள் பெறுவோம். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக கலைமாமணி நந்தகுமார்.